வருட காலம் அவருடைய கருத்துக்கள் கழித்து இவங்களுக்கு வருதுன்னா எப்படி வந்துச்சு? அவர்களின் பெயரால் சில பொய்களை, அவர்களின் பெயரால் சில சட்டங்களை மார்க்கம்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. சரி, முதல்ல இவங்களுக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முதல்ல அவங்க பெயரால் சொல்லப்படுகின்ற புத்தகங்கள் மதுஹபு சட்ட நூட்கள் என்று சொல்லப்படுவதற்கும் அந்தந்த இமாம்களுக்குமே சம்பந்தம் இல்லை. சரி, அவங்களுக்கு இஸ்லாத்துக்குமாவது ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
இன்னைக்கு எவனெல்லாம் இமாம்கள் தேவையில்லை என்று சொல்கிறார்களோ, இந்த வாதத்தை முன்வைக்கிறார்களோ, உலகத்தில் ஒன்னா நம்பர் பொய்யர்கள் இவங்க தான். இன்னைக்கு எவனெல்லாம் தக்லீது கூடாது ஹராம் என்று சொல்கிறார்களோ, இமாம்களை பின்பற்றுவது வழிகேடு என்று சொல்லி இன்னைக்கு ஒரு கூட்டம் இளைஞர் கூட்டம் தோணுச்சா இல்லையா? நம்மளை பார்த்து அப்படி இலக்காரமா பார்க்கறது, முட்டா பைய மாதிரி நம்மளை பார்க்கறது. என்ன அவன் தன்னை விளங்கிக்கிட்டான் பெரிய மேதண்டு, அந்த தமிழாக தூக்கிட்டு அலையிறது, அல்லது கூகுள்ல போய் ஏதாச்சும் சர்ச் பண்ணிட்டு அலையிறது, விளங்குச்சுங்களா? அல்லது யாராச்சும் ஒரு பதிவு போட்டு அந்த பதிவை தேடிக்கிட்டு அலையிறது. இவன் தன்னை என்ன நினைச்சுக்கிட்டான்? பெரிய மேதையாகவும் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக கற்றுக்கொள்வதற்காக இமாம்கள் எந்த அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸை விளங்கினார்கள், இந்த உம்மத்திற்கு தந்தார்கள் என்று தங்களுடைய ஆயுள்களை ஏறத்தாழ ஒரு 7 வருடத்திற்கு மேலாக அர்ப்பணிக்கக்கூடிய உலமா பெருமக்களை, ஆலிம்களை என்ன செய்யறாங்க? முட்டா பயல் மாதிரி அப்படி பார்க்கிறது. இவனும் பெரிய மேதைகள் மாதிரி, முஃப்திகள் மாதிரி, ஃபுகஹாக்கள் மாதிரி அப்படி திரியிறான். மதரசான என்னன்னு தெரியாதவன், குர்ஆன் என்னன்னு தெரியாதவன், ஹதீஸ் என்னன்னு தெரியாதவன். சரி, விஷயத்துக்கு வரேன். இப்ப சொல்றான்ல இமாம்கள் பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்றானா இல்லையா? இவனை பாருங்களேன், அவர் தலைவர் தான் ஒரு சட்டம் சொல்லுவார். அவர் தலைவர் சட்டம் சொன்ன உடனே எல்லாரும் அதை கபூல் செய்வாங்க. இருக்கா இல்லையா? இந்த உதாரணம் தான் சொல்றேன், எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். இந்த கையாட்டுன்னு எடுத்துக்கங்களேன். இன்னைக்கு ஒரு கூட்டம் ஆடிட்டு இருக்கா இல்லையா? எல்லாரும் அவனா ஆரஞ்சு ஆடிட்டு இருக்கானா? அந்த ஹதீஸ் எங்க வந்துச்சு? இந்த ஹதீஸ் எங்க வந்துச்சு? இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் யார்? இந்த கை இந்த யுஹர்ரிகுனா என்ன? இதுக்கு எப்படி நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தனும் தனித்தனியாக கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணானா? எவனோ ஒருத்தன் ஆராய்ச்சி பண்றேன்னு பேர்ல அவர் ஆராய்ச்சி பண்றாராம், அவர் சட்டம் சொல்லுவாராம், உடனே அந்த கூட்டம் அப்படியே கபூல் செய்யும். பாத்தீங்களா? சரி, அடுத்து கேள்வி பதில் அதை கொண்டு வாங்க. கேள்வி பதில் அவங்க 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 மாத இதழில் கேள்வி எழுப்புவாங்க. அண்ணன் அவர்களே அல்லது தலைவர் அவர்களே, எங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம் இருக்கிறது மார்க்கத்திலே, பதில் தாருங்கள். உடனே அவர் அண்ணன் பதில் சொல்லுவார், தலைவர் பதில் சொல்லுவார், இதை கபூல் செய்யறாங்க. ஒருவர் மார்க்கத்தை ஆராயிறாராம், ஆராய்ந்து சட்டம் சொல்றாராம், இன்னொருத்தர் பின்பற்றிட்டு போறாராம். இதுக்கு என்ன பேரு? இதுக்கு என்ன பேரு? அட அதுதானடா தக்லீது, முட்டாள்களா, அதுதானடா தக்லீது. அப்ப தக்லீது என்னன்னு தெரியாம தக்லீது கூடாது தக்லீது கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இவன் என்ன பண்ணிட்டு திரியிறானோ, தக்லீது பண்ணிட்டு திரியிறானோங்க. அவர் அவங்களுடைய கூட்டம், அதுக்கு என்ன தெரியுமா? அந்த கூட்டத்துக்கு என்ன பேர் தெரியுமா? ஆய்வாளர் கூட்டமா. அட பாவி, மத்த எல்லாரும் ஆய்வாளர் கிடையாது.
அறிஞர் கூட்டம், அறிஞர் குழு அப்படின்னு மேல்மட்டத்தில் வச்சிருப்பாங்களாம். அந்த கூட்டத்துக்கு என்ன பேரு? அறிஞர் குழு. அப்ப மத்தவன என்ன கிடையாது? அறிஞர் கிடையாது. அவனே முடிவு பண்றானுல்ல, இப்ப நீ அறிஞர் கிடையாதுப்பா, நான் தான் அறிஞர். நீங்கெல்லாம் ஆய்வாளர் கிடையாதுப்பா, நாங்க தான் ஆய்வாளர். ஒரு சட்டம் வந்துச்சுன்னா இந்த ஆய்வாளர் குழு தான் ஒன்று கூடி ஆராய்ச்சி செய்யணும், நாங்க சொல்றதை நீங்க சட்டமா எடுக்கணும் அப்படின்னு அவனை முடிவு பண்ணிட்டான்ல இல்லையா? முடிவு பண்ணிட்டு தலைமை என்கிற பெயர்ல, தலைவர் என்கிற பெயர்ல, அண்ணன் என்கிற பெயர்ல நீ ஒரு சட்டம் சொல்லுவ. உடனே இவர் இயக்கம் என்கிற பெயர்ல தலைவர் சொன்னால் பின்பற்ற. அப்படி இங்க வா, இமாம் என்கிற பெயர்ல நாங்க பின்பற்றோம், முகல்லித் என்கிற பெயர்ல நாங்க பின்பற்றோம். அப்படி இங்க வந்துருங்க. நாங்க யார் எடுக்கிறோமோ அவங்களை இமாம்கள்னு சொல்றோம். நீ என்ன சொல்ற? தலைவர், இயக்க தலைவர்ங்கிற. இது எனக்கு வித்தியாசம். பேரை மாத்திக்கிட்டங்கப்பா. பேரை மாத்தி போட்டு என்ன சொல்ற? தக்லீது கிடையாது, தக்லீது கிடையாது, தக்லீது கிடையாது, அது வழிகேடு, வழிகேடுங்கிற. உலகத்தில் ஒன்னா நம்பர் வழிகேட்டு அப்ப யார் இருக்கா? புரியுதா உங்களுக்கு? ஒன்னா நம்பர் பொய்யன், பச்சை பொய்யன் யாரு? உலகில் ஒன்னா நம்பர் முட்டாள் யாரு? அவன் தன்னைத்தான் நரகவாசி சொல்லிட்டு இருக்கான். அது அவனுக்கு தெரியல பாருங்களேன். அவன் தன்னைத்தான் வழிகேடுன்னு சொல்லிட்டு இருக்கான், அது அவனுக்கு தெரியல பாருங்களேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவானே இல்லைங்க, அவன் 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 முட்டாள்னு அவனுக்கே தெரியல. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா? எங்க வருது? ஒய்தா கீழ லஹும் ஆமினு கமா ஆமன நாஸ் காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா அலா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா. அடே நீ தான்டா முட்டாளு, சஹாபாக்களை முட்டாளுங்கற. அடே நீ தான்டா முட்டாளு, நீ முட்டாள் உனக்கு தெரியலடாங்கற. புரியுதா? அது அந்த வசனத்திற்கு அப்படி ஒரு உருவம் கொடுத்தேன்னு வைங்களேன், நீ என்ன உருவம் கொடுக்கலாம்? இந்த தக்லீதை மறுக்கிற எல்லா கூட்டத்துக்கும் உருவம் கொடுத்துடலாம். சரிங்களா? அது எந்த இயக்க பேர் வச்சுக்கோங்க, TNTJ, INTJ, KTJ, CTJ, STJ, என்ன பேர் வைங்க. அந்த பேரை கொடுத்து போட்டு அந்த வசனத்துக்கு நீங்க உருவம் கொடுத்து பாருங்க, இவன் தான் கரெக்டாக வந்து நிப்பானோ. சொல்ற விளங்குச்சா உங்களுக்கு? சரி, ஒரு செய்தியை மட்டும் நான் இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு நிறைவுக்கு வரேன். அதாவது ஹதீஸ் என்பது விளையாட்டு பொருள் அல்ல. கண்டவனெல்லாம் வந்து கருத்து சொல்வதற்கு இது குப்பை தொட்டி அல்ல. கண்டவன் குப்பை போட்டு வரான் பாருங்க, இது குப்பை தொட்டியா கேட்கிறேன். மார்க் என்ன குப்பை தொட்டியா? கண்டவனா அந்த கருத்து சொல்லிட்டு போறதுக்கு, குப்பை தூக்கிட்டு போறதுக்கு கிடையாது. இமாம்களுக்கு முன்னாடி சஹாபா பெருமக்களே மார்க்கத்தை சொல்றதுக்கு அஞ்சு இருக்கிறாங்க, நடுங்கி இருக்கிறாங்க. இந்த மார்க்கத்தை தன்னிடத்தில் வந்தால் என்கிட்ட வராதீங்க, அவங்கள்ட்ட போங்கன்னு மாத்தி அனுப்பி இருக்கிறாங்க. ஹதீஸை சொல்வதற்கு பயந்திருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் போன்ற சஹாபா பெருமக்கள். எப்படிப்பட்ட சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வாழ்ந்தவர்கள், நபியினுடைய பாராட்டை பெற்றவர்கள், நபியினுடைய இல்லத்திற்கு அடிக்கடி சென்று வந்தவர்கள். அத்தகைய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பெரும்பாலான ஹதீஸ் அறிவித்த மாபெரும் சஹாபி, மிகப்பெரிய உயர்ந்த ஃபதீலத்துக்கு சொந்தக்காரர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அறிவித்தால் நபி இப்படி அறிவித்திருப்பார்களோ, இந்த மாதிரி அறிவித்திருப்பார்களோ, அப்படி சொல்லியிருப்பார்களோ என்ற வார்த்தைகளை பேணுதலுக்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால், ஒரு ஹதீஸை அறிவிக்கின்ற பொழுது இமாம்களுடைய உடம்புல மாற்றம் ஏற்படுகிறது என்றால், பயத்தில் நடுக்கம் ஏற்படுகிறது என்று சொன்னால், இன்னைக்கு கண்டவன் எல்லாம் ஹதீஸ் லைஃப், இது மௌது, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ, ஹதீஸினுடைய புனிதம் தெரியாம தூக்கி எறிகிற காட்சியை பார்த்துட்டு இருக்கிறோம். இது என்ன விளைவு தெரியுமா? நீங்க இம்மாக்கள், இமாம்கள், நல்லடியார்கள், இறையச்ச முத்தக்கீன்கள், அவங்களை இமாமா தேர்வு செய்து தூக்கி எறிஞ்சிட்டு இந்த கண்டவனை இமாமா தூக்கி அலைஞ்சு பார்த்தீங்களா? இந்த கண்டவர்களையும் இமாம்ன்ற பேர்ல தூக்கி அலைஞ்சு பார்த்தீங்களா? அதனால் அதனுடைய வந்த விளைவு. ஒரே ஒரு தகவலை இன்ஷா அல்லாஹ் நான் பதிவு செய்யறேன். அதாவது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தன் மார்க்கத்தில் சட்டம் சொல்றதுக்கு தகுதி அப்படின்னு சொன்னா நிறைய தகுதி இருக்கு. அந்த நிறைய தகுதியில மிக முக்கியமான ஒரு தகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லக்கூடிய விஷயம், லா யஹில்லு லி அஹதின் அன் யுஃப்திய ஃபீ தீனில்லா இல்லா ரஜுலன் ஆரிஃபம் பி கிதாபில்லா. இந்த உலகத்திலே எந்த ஒருவனாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் குறித்து ஃபத்வா வழங்க வேண்டும் என்றால் அந்த தகுதி யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய வேதத்தை நன்கு அறிந்த அறிஞராகத்தான் அவர் இருக்க வேண்டும். அவருக்கு தான் அந்த தகுதி. ஒண்ணு. ரெண்டாவது சொல்றாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ், பி நாசிஹிஹி வ மன்சூஹிஹி. அல்லாஹ்வுடைய வேதத்திலே குர்ஆனிலே எது நாசிஹ் எது மன்சூஹ் என்கிற ஞானம் இருக்க வேண்டும். எது கடைசியாக வந்து மாற்றிய சட்டம், எது முன்னால் இறக்கப்பட்டு மாற்ற சட்டம் என்கிற அந்த நாசிஹ் மன்சூஹினுடைய அறிவு ஞானம் இருக்க வேண்டும். அவர்தான் மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்கு தகுதியானவர். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஓ பி முஹக்கமிஹி ஓ முத்தஷாபிஹி, எது முஹக்கமான வசனங்கள், எது முத்தஷாபிஹான அர்த்தங்கள் புரிந்து கொள்வதற்கு சட்டங்கள் இயற்றுவதற்கு குழப்பமான வசனங்கள் என்பதை எவன் அறிந்து வைத்திருக்கிறார், யார் அறிந்து வைத்திருக்கிறாரோ, ஓ தவீலிஹி ஓ தன்சீலிஹி, குர்ஆனிலே எந்த வசனங்கள் விளக்கத்திற்குரியது தவீலுக்குரியது, எது நேரடியாக இறக்கப்பட்ட வசனம் என்பதை புரிந்து கொள்கிறார்களோ, ஓ மக்கியிஹி ஓ மதனிஹி, குர்ஆனிலே எந்தெந்த சூறாக்கள் அத்தியாயங்கள் அது மக்கிய அத்தியாயங்கள் மதனி அத்தியாயங்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறதோ, ஒமா உரீத, குர்ஆனுடைய கருத்துக்களில் இந்த வசனத்தில் என்ன நாடப்பட்டிருக்கிறது, வெறும் பொருள் அல்ல, பொருள் வேறு நாட்டம் வேறு, நல்லா விளங்கிக்கங்க. பொருள் வேறு, அதிலிருந்து எடுக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது வேறு. உதாரணத்துக்கு ஒன்றை நான் சொல்கின்றேன், உதாரணத்துக்கு சொல்கின்றேன். பொருள் வேறு, கருத்து வேறு. விளக்கம் எப்படி விளக்கம் வேறு? ஹலீஃபா, அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்? இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியிலே ஹலீஃபாவை படைக்க போகிறேன். அல்லாஹ் சொன்னானா? ஹலீஃபா, ஹலீஃபானா என்னது? ஹலீஃபானா என்னது? பிரதிநிதி. பிரதிநிதிக்கு என்ன வேலை? பிரதிநிதிக்கு எப்ப வேலை? அசல் இல்லாட்டா. எனக்கு ஒரு பிரதிநிதி நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்ப நியமிப்பேன்? நான் இல்லாட்ட நான் வர முடியலன்னா எனக்கு பகரமான ஒரு ஆள் நியமிப்பேன், அவர் வருவார், அவருக்கு பேர் கலீஃபா, எனக்கு பிரதிநிதி. பிரதிநிதிக்கு எப்ப வேலை வரும்? அசல் இல்லாம போனா, அப்படிதானங்க? உதாரணமாக அசல் இல்லாம போறதுன்னா எப்படி? ஒண்ணு அசல் மூத்தா போகணும், மூத்தா போனா தான் பிரதிநிதிக்கு வேலை, கலீஃபாக்கு வேலை. அல்லது அசல் நோய் வரணும், நோய் வந்தா கலீஃபா பிரதிநிதிக்கு வேலை. அல்லது அசல் என்ன ஆகணும்? ஒரு இடத்த விட்டு இன்னொரு தூரமா போயிடணும், காயப்பா போயிடணும், தூரமா போயிடணும். தூரமா போயிட்டா என்ன வேலை? கலீஃபாக்கு வேலை. நீங்க உதாரணத்துக்கு சலாசல் வாழ்க்கை எடுத்துக்கங்க. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த ஊரை அதாவது மதீனாவை விட்டு விட்டு ஹிஜ்ரத் செஞ்சு போன மதீனாவை விட்டு விட்டு ஏதாவது ஒரு பகுதிக்கு வெளியூருக்கு போறாங்க, ஏதோ ஒரு தேவைக்கு போறாங்க, எந்த தேவையா இருக்கட்டும். அப்போ மதீனால தொழுகை நடத்துவதற்கு ஒரு பிரதிநிதி நியமிக்கப்படுறாரா? யுத்தத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா யுத்தத்தில் திரும்ப வர வரைக்கும் தற்காலிக கலீஃபா நியமிக்கப்படுகிறாரா? ஏன்? தூரமா போறதுனால. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் நோயாளியா இருந்தாங்களா? நோயாளியாக இருக்கின்ற பொழுது தொழுகை நடத்துவதற்கு கலீஃபா பிரதிநிதி நியமிக்கப்பட்டாங்களா? யார் நியமிக்கப்பட்டா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நியமிக்கப்பட்டாங்க. நோயில் இருக்கும்போது நியமிக்கப்படுறாங்க. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறாங்க. வஃபாத் ஆகின்ற பொழுது கலீஃபா நியமிக்கப்பட்டாங்களா? முதல் கலீஃபா, இரண்டாம் கலீஃபா நியமிக்கப்பட்டாங்களா? நியமிக்கப்பட்டாங்க. அப்ப தூரமா போறது, நோய் ஏற்படுறது, மூத்து ஏற்படுறது, இப்ப இந்த மாதிரி கட்டங்கள்ல கலீஃபா வருது, அப்படிதானே? இறைவன் என்ன சொல்றான்? இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி கலீஃபா, நான் பூமியில எனக்கு ஒரு கலீஃபாவை படைக்க போகின்றேன். அல்லாஹ்வுக்கு என்ன கலீஃபான்னு கேட்கிறேன். அல்லாஹ்வுக்கு பிரதிநிதின்னு வந்துருச்சு. நீ நேரடியா பொருள் செஞ்சா இங்க என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுக்கு மூத்து வரலாம். கலீஃபாக்கு அப்பதானே வேலை. அல்லாஹ்வுக்கு மூத்து வரலாம். அல்லது அல்லாஹ் வந்து காயிபு புஉது குர்புன்னு இருக்கா இல்லையா, அந்த சிஃபத்து அல்லாஹ்வுக்கு வருது, அல்லாஹ் தூரமா போறது வருது. மூணாவது என்னது? அல்லாஹ்வுக்கு நோய் வருது, பலவீனம் வருது, அதனால கலீஃபா தேவைப்படுது போன்ற கருத்து வருதா இல்லையா? இந்த கருத்தை சொல்றேன். அப்போ இதுக்கு விளக்க வேணும் தானே. அப்ப எந்த கருத்தில் இந்த கலீஃபா என்ற சொல் சொல்லப்பட்டுச்சு? குர்ஆன் அந்த ஞானம் வேண்டும். அதான் ஷாஃபி இமாம் சொல்றாரு. இது அல்லாஹ் கலீஃபா என்பது எந்த கருத்துல சொன்னா, நீ நேரடியாக கருத்தை செஞ்சா முஷ்ரிக்கா போயிருவ. நீ அல்லாஹ்வுக்கு மூத்து சாபித்தாக்கிடுவ. நீ அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தூரமா போயிட்டான்னு சாபித்தாக்கிடுவ. நீ அல்லாஹ்வுக்கு வந்து வஃபா என்னது மறந்து வரும், நோய் வரும், பலவீனம் வரும் அப்படின்னு சாபித்தாக்கிட்டு போயிருவீங்க. நேரடி கருத்து வச்சா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், தஜ்ரி மின் தஹத்திஹில் அன்ஹார், சோனத்தின் கீழே ஆறுகள் ஓடுகின்றன. வருதா இல்லையா? ஆறு ஓடுது, வருதா இல்லையா? ஆறு ஓடுது, வருதுதானே? சரி, ஆறு ஓடுது அப்படின்னு சொன்னா இப்ப நல்லா கவனிங்க, ஆறு வேறு தண்ணி வேறு. ஆத்துல தண்ணி இருக்குதான் கேட்போம். ஆத்துல தண்ணி இருக்குதா? ஆத்துல தண்ணி நிறைய இருக்குதா? ஆத்துல தண்ணி கம்மியா இருக்குதா? ஆத்துல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுதா? சொல்லுவோமா இல்லையா? ஆத்துல தண்ணி வத்திருச்சு சொல்லுவோமா இல்லையா? அப்ப ஆத்துல தண்ணி இருக்குது, ஆத்துல தண்ணி இல்ல, ஆத்துல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுது, ஆத்துல தண்ணி வற்றி விட்டது சொல்றோமா? அப்ப ஆறு வேறு தண்ணி வேறு. எது ஓடும்? தண்ணி தானே ஓடும். குர்ஆன் என்ன சொல்லுது? ஆறுகள் ஓடுகின்றன. நீங்க இங்க நேரடி பொருள் வச்சு நீங்க என்ன சொல்ல வருவீங்க? முட்டா பையன் என்ன சொல்லுவான்? குர்ஆன் தப்பா பேசுதுமா, அப்படிதானே? அப்ப என்ன கருத்தில் சொல்லப்படுது ஒவ்வொன்றும்? ஒமா உரீத பிஹி, நாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஒமா உரீத பிஹி, என்ன கருத்தில் சொல்லப்படுது? அந்த கருத்தை புரிந்து கொள்வதற்கு தான் பல ஞானங்கள் தேவை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், ஓமா உரீத பிஹி, அது எந்த கருத்தில் சொல்லப்படுகிற கருத்து தெரிய வேண்டும். அதே போல இதே போன்று மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸையும் இதே அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். நாசிஹ் எது, மன்சூஹ் எது தெரியணும். எந்த கருத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க தெரியணும். கண்டவன் கண்ட கருத்தை சொல்லிட முடியாது, சரிங்களா? சரி, இப்போ ஷாஃபி இமாம் காலகட்டத்தில், அதாவது அவங்க சின்ன புள்ள, எத்தனை வயசு நான் பிறகு சொல்றேன், சின்ன புள்ள. மாலிக் இமாமும் ஒரு பெரிய மாமேதை, அவர் பெரிய முஹத்திஸ். மஸ்ஜித் நபவியில ஹதீஸ் பாடம் நடத்திட்டு இருக்கிறார். பெரும் பெரும் மாணவர்கள் குழுமி இருக்கிறாங்க, கூடி இருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் வருகிறார். அவர் யாரு? ஒரு புறா வியாபாரி. ஒரு புறா வியாபாரி வருகிறார். அந்த வியாபாரி வந்து முறையிடுகிறார். யார்கிட்ட? மாலிக் இமாம்கிட்ட. ஏன் அபா அப்துல்லா, இமாம் அபு அப்துல்லா மாலிக் இமாம் அவர்களே, இன்னி ரஜுலுன் அபியுல் கும்ரிய, நான் ஒரு புறாவை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், வியாபாரி. ஒ இன்னி பிஅத்து யௌமி ஹாதா கும்ரியன், நான் இன்னைக்கு ஒரு புறா வித்தேன். அந்த புறாவை நான் எப்படி வித்தேன் அப்படின்னு சொன்னா, இது நல்ல சத்தம் போடு, நல்ல கூவுன்னு சொல்லி வித்தேன். என்கிட்ட வாங்கினவரோடு சொல்லி தான் வாங்கிட்டு போனாரு. கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மனிதர் என்கிட்ட வந்தாரு. இன்ன கும்ரியக்கலா யசீஹு, நீங்க என்கிட்ட புறா வித்தீங்க, அது சத்தமே போட மாட்டேங்குது, பேசாம இருக்குது, எனக்கு வந்து அந்த பைய முறிச்சிருங்கன்னு வந்து நிற்கிறாரு. அப்ப நான் எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் சண்டை. இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, என் புறா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், சத்தம் போடாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என் மனைவி முத்தலாக்குன்னு சொல்லிட்டேன். சத்தம் போடாம இருந்தா என் மனைவி முத்தலாக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ என் மனைவி தலாக்கு ஆனாலா இல்லையா? யார்கிட்ட வந்து நிற்கிறாரு? மாலிக் இமாம்கிட்ட வந்து நிற்கிறார். யார்கிட்டயோ வந்து நிற்கிறார், ஆமா, மாலிக் இமாம்கிட்ட வந்து நிற்கிறார். சரிங்களா? சரி. அப்போ மாலிக் இமாம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தாரு. அப்போ உங்க புறா சத்தம் போட்டே இருக்கும், சத்தம் போடாட்டா முத்தலாக்கு அப்படி தானே சொன்னீங்க? ஆமாம், அப்படிதான் சொன்னேன். உங்க மனைவி தலா கேட்டாங்க போங்கன்னு, தலாக் ஆயிட்டாங்க போங்க. அவர் கவலையோட போறாரு. இந்த பெரிய இமாம்ல சொல்றாரு, கவலையோட போறாரு. அப்படி போகும்போது அந்த சபையில யார் இருக்கிறா? ஷாஃபி இமாம். ஷாஃபி இமாம் காம ஷாஃபி இலைஹி, டக்குன்னு சபையில இருந்து ஷாஃபி இமாம் அந்த மனுஷனை நோக்கி ஓடுறாரு. அப்போ அவருக்கு வயசு எத்தனை வயசு அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் 14 வயசு. எத்தனை வயசு? வெறும் 14, 16 ஆசரா, சரிங்களா? வெறும் 14 வயசு. அந்த கேள்வி கேட்டார்ல, கவலையோடு போறாரா இல்லையா? அவர் பக்கத்துல போய் நின்று சொல்றாரு, அசியாஹு கும்ரியுக்கு அக்தரு அம் சுக்கூத்துஹு, கேட்குறாங்க, எப்போ உங்களுடைய பெரியவரே, உங்களுடைய புறா வந்து சத்தம் போடுறது அதிக நேரமா அல்லது மௌனமாக இருப்பது அதிக நேரமா? இந்த ரெண்டு கேள்வி தான் கேட்குறாரு. உங்க சத்தம் போட்டே இருக்கிறது அதிக நேரமா, மௌனமாக இருப்பது அதிக நேரமா? இந்த ரெண்டுல எது அதிக நேரம்? அப்போ கேள்வி கேட்கப்பட்டவர் உடனே பதில் சொல்றாரு, பல் சியாஹுஹு அக்சரு, அது சத்தம் போடுறது அதிக நேரம். அப்படியா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்க மனைவி தலாக்காகல போங்கன்ட்டாங்க. உங்க மனைவி தலாக்காகல நீங்க போங்க அப்படின்ட்டாங்க. அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியாது. மனைவி முத்தலாக் ஆயிட்டாங்களேன்னு கவலையோட போனவர் திரும்பி வேகமா ஓடி வராரு. யார்கிட்ட? மாலிக் இமாம்கிட்டே வராரு. வந்து சொல்றாரு, என்னங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்களேன் என் விஷயம், சட்ட விஷயத்துல இந்த மாதிரி முத்தலாக்குன்னு சொல்லிட்டீங்களே, அல்ல உங்களுக்கு அருள் புரியுமா? அப்ப மாலிக் இமாம் சொன்னாங்க, ஏங்க முதல்ல தானே சொன்னேன், சட்டம் சொன்னேன், இல்லை ஒரு ஆள் ஒரு தலாக்கு நடக்கலைன்னு சொன்னாரு. அப்போ அவ மாலிக் இமாம் கேட்குறாங்க, உங்க புறா வந்து சத்தம் போட்டுட்டே இருக்கும், சத்தம் போடாட்டா முத்தலாக்கு தானே சொன்னீங்க? ஆமா. அது சாப்பிடுமா இல்லையா? அது சாப்பிடும்போது சத்தம் போடுமா? சத்தம் போடாது. அது தூங்குமா இல்லையா? ஆமா தூங்கும். தூங்கும்போது சத்தம் போடுமா? சத்தம் போடாது. அது ஓய்வு எடுக்குமா இல்லையா? ஓய்வு எடுக்கும். ஓய்வு எடுக்கும்போது சத்தம் போடுமா? சத்தம் போடாது. நீங்க என்ன சொன்னீங்க? சத்தம் போடாட்டா முத்தலாக்குன்னு சொன்னீங்க. சத்தம் போடல தானே, முத்தலாக்கு தானே, போயிட்டு வாங்கன்னா. அவர் என்ன சொல்லிட்டாரு, எங்க பக்கத்துல உங்க பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் தலாக்கு நடக்கலைங்கிறாரு, நீங்க நடக்குதுங்கிறீங்க. அப்பந்தான் மாலிக் இமாம் கோவப்பட்டாங்க. அது யார் அப்படி சொன்னாங்கன்னு நம்ம ஷாஃபி இமாம் எஞ்சி நிற்கிறாரு, பயந்து போய் கேட்குறாங்க, மாலிக் இமாம் எங்க இருந்து இந்த பதில் சொன்னீங்க, ஆதாரம் தாங்க. அப்போ ஷாஃபி இமாம் அழகா பதில் சொன்னார், ஒன்றும் இல்லை, நான் அவர்கிட்ட போய் உன்னுடைய புறா சத்தம் போடுறது அதிக நேரமா அல்லது மௌனமாக இருப்பது அதிக நேரமா கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், பல் சியாஹுஹு அக்சரு, அது சத்தம் போடுறது தான் அதிக நேரம்னு அவர் சொல்லிட்டாரு, அதை வச்சு தான் சட்டம் சொன்னேங்கிறாரு. மாலிக் இமாம் கோபம் கூடுது, புறா சத்தம் அதிகம் போட்டா என்ன, கம்மியாக போட்டா என்ன, அதான் பிரச்சனை, இது வாழ்க்கை பிரச்சனை, தலாக்கு பிரச்சனை. கொஞ்சம் கோபம் கூடி சொல்றாங்க, ஐயோ ஐயோ ஹாதத் தலீல் அக்பஹு ஐயோ தசீரலி கில்லத்தி சுக்கூத்திஹி வ கசரத்தி சியாஹிஹி. என்ன இந்த மோசமான தலீல் ஆதாரம் இருக்குது, புறா நிறைய சத்தம் போட்டா என்ன, கம்மியா சத்தம் போட்டா என்ன, அதுக்கு என்ன பெரிய சட்டம் ஏற்ற அளவுக்கு அதிகாரம் வந்துட போகுது, அதை வச்சு எப்படி சட்டம் ஏற்றுனீங்க அப்படின்னு கேட்ட உடனே இமாம் ஷாஃபி இமாம் பொறுமையா சொன்னாங்க, இமாம் மாலிக் இமாம் அவர்களே, நான் உங்களிடத்தில் ஒரு ஹதீஸை கேட்டு, சனதோடு சொல்றாங்க, உங்கள்கிட்ட நான் ஒரு ஹதீஸை கேட்டேன். அந்த ஹதீஸில் ஒரு பெண்மணி ஃபாத்திமா பின்த் கைஸ் அலி அல்லாஹ் பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட வந்து, நபி ஸல்லல்லாஹு அவர்களே, இறை தூதர் அவர்களே, ரெண்டு பேரும் என்ன பெண் கேட்டு வராங்க, ஒன்னு அபூ ஜஹம், இன்னொன்னு முஆவியா, நான் யாரை திருமணம் முடிக்க ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க. மாநபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த ரெண்டு பேர்ல யாரையா வேண்டாம், முஆவியா அவர்கள் வேண்டாம், அவர் ரொம்ப ஏழை. அபூஜகமும் ஃபலா யலவு ஆத்தி அசாஹுவான் ஆத்திகிஹி, அபூஜகமை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தோள்பட்டையிலிருந்து அவர் கம்ப கீழே இறக்கி வைக்க மாட்டாரு, அதனால அவரு வேண்டாம். மூணாவது ஒரு நபரை பெருமான ஸல்லல்லாஹு என்ன செய்றாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க அப்படின்னு ஹதீஸ் அதை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஜகம் தன் கம்ப தோல்ல இருந்து கீழே இறக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, எந்த கருத்துல சொன்னாங்க? நேரடி அர்த்தம் வச்ச தோல்ல இருக்குன்னு அர்த்தம்.
நேரில் அர்த்தம் வச்சா கம்பு தோல்ல எப்போ பார்த்தாலும் தோல்ல இருக்குன்னு அர்த்தம். அப்ப எந்த அர்த்தத்தில் சலதாசன் கேட்டாங்க? ஒக்கத அலிமர் ரசூல் அண்ணா அபாஜஹம் கான யகுல் வ யனாமு யஸ்தரிஹு. நபி ஸல்லல்லாஹு தெரியும் தானே, அபூஜஹம் தூங்குவாரு, அபூஜஹம் ஓய்வெடுப்பாரு, அபூஜஹம் சாப்பிடுவாரு, அப்படின்னா தோள்பட்டையில் இருக்குமா? நபிக்கு தெரியாதா? அப்ப எந்த அர்த்தத்தில் பெருமான சலசம் சொன்னாங்க? அபூஜஹம் அதிகமான நேரம் தன் தோள்பட்டை என்ன செய்ய மாட்டாங்க, கம்பை இறக்க மாட்டாங்க, அதிகமான நேரம் இறக்க. அப்ப அதிகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டா இல்லையா? ஒரு மனித வாழ்க்கையின் செயல்ல கொஞ்சம் அதிகம். அப்ப எது அதிகமோ அதை வச்சு அவர் அப்படிதான் செய்வார்னு சொல்லுவாங்களே இல்லையா? அப்ப மாணவி சாஸ் என்ன சொன்னாங்க? தோள்பட்டது இறக்க மாட்டாங்கன்னா. அதே மாதிரி இந்த மனிதர் என்ன சொல்றாரு? என்னுடைய இது புறா அது சத்தம் போடுறது நிறுத்தே நிறுத்தாதுன்னாரு, அதிகமா சத்தம் போடுன்னாரு. அப்ப இந்த இடத்துல அதிகத்தை வச்சு தான் சட்டம் இயற்ற வேண்டும், அந்த அடிப்படையில் சட்டம் இயற்றினேன் என்று ஷாஃபி இமாம் அவர்கள் அந்த ஹதீஸில் இருந்து புரிந்த கருத்தை, விளங்கிய கருத்தை, ஆராய்ந்த கருத்தை எடுத்து சொன்ன உடனே இமாம் மாலிக் அவர்களே திகைத்து போனார். இமாம் மாலிக் அவர்களே திகைத்து போனார்கள். அதற்கு பிறகு இமாம் ஷாஃபி என்ன தீர்ப்பு சொன்னாலும் மாலிக் இமாம் மௌனம் காப்பாங்களாம், அதுக்கு மாற்று கருத்து பேச மாட்டாங்களாம். வரலாறு வருகிறது. ஹாக்கிம் பதிவு செய்யறாங்க. இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹ் தனது நூலில் அந்த கருத்தை கொண்டு வராங்க. அப்ப நேரடி பொருள் வேறு, அதிலிருந்து ஆராய்ந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது வேறு. இந்த இஜ்திஹாதுடைய ஆற்றல் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் இமாம்கள். அந்த இஜ்திஹாதுடைய ஆற்றல் யார்கிட்ட இல்லையோ அவர்கள் இமாம்கள் அல்ல, அவர்கள் அவாம்கள். இந்த அவாம்கள் யாரை பின்பற்ற வேண்டும்? இமாம்களை பின்பற்ற வேண்டும். இப்படி இமாம்களை பின்பற்றுவது என்பதுதான் தக்லீது. இந்த தக்லீது குர்ஆனும் வலியுறுத்துகிறது, ஹதீஸும் வலியுறுத்துகிறது. இன்னும் ஒருபடி மேல சொன்னால் வஹாபிகளும் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சத்திய கருத்தை சத்தியம் என விளங்கச் செய்வானாக, அதை பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வழங்குவானாக. அசத்தியத்தை அசத்தியம் என விளங்கி அதை விட்டு விலகி நடக்கும் நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் அடிக்கடி காணும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. நாளை மறுமையில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸில் நபிக்கு நெருக்கமாக இருக்கும் பாக்கியத்தையும், பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அடிக்கடி உரையாடும் பாக்கியத்தையும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கடி காணும் பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.